எல்லாருக்கும் வணக்கம். வாழ்வா சாவாங்கிற லெவலில் நான் போய்கிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் சந்திப்பேன். இன்றைக்கி எல்லாருக்கும் சொல்ல முடியல. நேற்று உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அது முடிஞ்ச அப்புறம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் கொண்டாடலை. எந்த நல்ல நாளுமே நான் கொண்டாடி 10 வருஷம் ஆச்சு. எங்கள் அம்மா 2015 இறந்தாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் நல்ல நாளே கொண்டாடலை. கொண்டாடணும்னு சொல்லி ஒரு ஆளை சரி பண்ணேன், அதுவும் என்னால் முடியாமல் போச்சு. என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நாள் எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் நினைப்பேன். எந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இன்றைக்கி என்ன சாப்பாட்டு சாப்பிட்டீங்களா, என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி. நான் இன்றைக்கி ஒரு கரெக்டாக 7:30 வரைக்குமே நான் சாப்பிடல. அது உண்மை. 7:45 வரைக்குமே நான் சாப்பிடலை, சாப்பிட தோணலை. ஏன்னா என்ன பண்ண போகிறோம், எல்லாமே உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னால் ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி லோன் கேட்க போனால் லோன் இல்லை, கடன் கேட்க போனால் கடன் இல்லை. சரி உதவியாவது கேட்போம் அப்படின்னு சொல்லி உங்கள் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வீடியோவில் கேட்போம், ஆன்லைனில் கேட்போம், ஷேர் பண்ணி கேட்போம்னா அது கூட அமையலை. ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அமைய மாட்டேங்குது. பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் யார்கிட்டையும் நான் போய் இந்த மாதிரி கேட்டதில்லை. அதே போல் பஸ்ஸில் போனாலும் டிக்கெட் எடுத்து தான் பஸ்ஸுலேயே போவேன். இந்த மாதிரி சூழ்நிலையில் போயிருக்கேன், வந்திருக்கேன், எவ்வளவோ விஷயம். ஆனால் நல்லா இருக்கிறவங்கள கூட ஒரு பிள்ளையை ஏமாற்றுவாங்கன்னு நினச்சி பார்த்துருக்கேன். ஆனால் என்ன மாதிரி இருக்க பையனையும் ஒருத்தி காசு பணத்துக்காகத்தான் நான் கூட பழகினேங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் பேசாமல் கொள்ளாமல் அவள் கூட என்னை ஏமாற்றிட்டேன். இந்த உலகத்தில் நான் யார் யாரை நம்புகிறேனோ எல்லோரும் விட்டுட்டாங்க. எங்கள் அப்பா மேலே உசிரே வச்சுருப்பேன். எங்கள் அப்பா 17 வயசுக்கு மேலேயே இறந்துட்டான். அதுக்கடுத்து என் அண்ணன் மேலே இருந்தேன். என் அண்ணன் கூடயே இருப்பேன் நினச்சேன். என் அண்ணனும் உயிரோட இல்லை. அடுத்து எங்கள் அம்மா மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தேன். அம்மாவும் என்னை விட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து முழு நம்பிக்கையாக என் கையோடையே இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஆள் மேலே நம்பிக்கை வச்சேன். அவங்களும் இல்லை. இல்லைங்கிறத விட இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க என்னை மனுஷனாக கூட மதிக்காமல் இருக்காங்க. ஆனால் ஏன் என் கூட வந்து பழகுனாங்கன்னு தெரியாது. நான் ஆண்டவனுக்கு தான் தெரியும். இப்போ ஒரு கடை வைக்கணும்னு சொல்லி, ஒரு தொழில் பண்ணணும்னு சொல்லி உங்கள் எல்லாத்தையும் மனித மனசு இருக்கிறவங்க எனக்கு உதவி பண்ணுங்கன்னு எத்தனையோ இடத்துல கேட்டேன். தினமும் ஒரு வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தவங்க அத்தனை பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் எனக்கு ஒரு தொழில் கிடச்சிருக்கும். அதே போல் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி கொடுத்துருந்தாலும் எனக்கு ஒரு ஹெல்ப் கிடச்சிருக்கும். ஆனால் எதுவுமே இல்லை. இந்த உலகத்தில் பொய் சொல்லி ஏமாத்துறவங்களுக்கு தான் வலிங்கிறத, பொய் சொன்னால் தான் உதவிகள் கிடைக்குங்கிற மாதிரி இதுதான் என் உண்மையான தோற்றம். இந்த தோற்றத்தை நான் மாற்ற முடியாது. தாடி மீசம் இதெல்லாம் இருக்கிறது தான் உண்மையானது. வேறு எதுவுமே நான் பொய்யெல்லாம் நான் சொல்லவே இல்லை. என்ன சொல்கிறது எனக்கு தெரியலை. மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்கவும் தயங்கிட்டே கேட்குறேன், எனக்கு உதவி பண்ணுங்கள். மறுபடியும் எனக்கு ஒரு என் கடையை ஒரு தொழிலை நான் தாண்டி போகணும். நாளைக்கு இருந்து நான் லைவே போடுறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக நான் வேலை செய்கிறது உண்மையாக இல்லையாங்கிறது ஒரு சந்தேகம் கூட வரலாம். அதை நான் இனிமேல் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து போடுவேன். யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் சரி, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, உதவி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது எவ்வளோவா இருந்தாலும் நான் வேணான்னு சொல்ல, நான் பண்ணுங்கள். நான் சேர்த்து வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். உங்களால் தான் லேப்டாப் வாங்கினேன். இனி என்னுடைய கடைக்கு மட்டும் நான் அட்வான்ஸ் கொடுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வேகமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு உதவி கிடைக்கும். மறுபடியும் கை கொடுத்துட்டு கேட்டுக்கிறேன். அனைத்து நண்பர்களையும், அனைத்து உறவுகளையும், அனைத்து பொதுநல சேவகர்களையும் மற்றும் அனைத்து நண்பர்களையும் கேட்டுக்கிறேன். மீண்டும் மீண்டும் கேட்குறது ஒன்று தான், உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணி எனக்கு ஒரு தொழில் வச்சு கொடுங்க. அரசாங்கத்தை நம்பலை, மக்களால் உங்களை நம்புகிறேன். என்னை கைவிட்டாது. நன்றி, நன்றி.